அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு உங்கள் ஜாதகத்தில் திருமணம். எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி, திருமணம் நடக்குமா நடக்காதா? ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ பொதுவாக எல்லோரும் இப்போ பார்க்குறது என்னென்னா, ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டு ஏழாம் பாவாதிபதி சுக்கிரனும் பாதிக்கப்பட்டு ஒரு ஆண் ஜாதகத்தில் இருந்தால் திருமண வாய்ப்புகள் தடைபடும், தாமதப்படும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், லக்னாதிபதிக்கும் ஏழாம் அதிபதிக்கும் தொடர்பு இருந்தால், எந்த வகையிலாவது தொடர்பு இருந்தால் கட்டாயம் திருமணம் நடக்கும் என்பது உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்தால் திருமணம் நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக இருக்கலாம். தடைபடுறதுக்கு பல காரணங்கள் உண்டு. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை ஆராய்ந்து பார்த்து தான் பிரச்சனைக்கு தீர்வு சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.